நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
ஏய்,
ஏன் தள்ளியா இருக்குது? எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதியா?
எக்ஸசைஸா பண்ற? நான் என்னென்னமோ கற்பனை பண்ணி வந்தேனே.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
என்ன கற்பனை பண்ண?
புடிச்சுக்கிச்சா இடுப்பு? எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற?
சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும் என்னோட வருத்தம் எல்லாம். இன்னைக்கு குழுவுக்கு போனா காலையில அவளுக்கு உறுத்து விடல என்னைய. எல்லாரும் வச்சக்கண்ணு வாங்காம பாக்குறாளுங்க, எல்லாரும் குசு குசுன்னு பேசுறாளுங்க. அவளுக்கு அவளு பேசுனதை பார்த்தா என்ன நேருக்கு நேரா வேற எனக்கு கேட்டுக்கிட்டா.
ஏ, குழுனா நாலு பேர்த்த புரணி பேசுறதும் அவங்களுக்கு அவங்களுக்கு குசு குசுன்னு பேசுறதெல்லாம் நடக்கிறது தானே.
இந்த பாருங்க, நாலு பேரை நாலு விதமா பேசிட்டு போட்டும் எனக்கு என்ன, அவளுகளோட சேர்ந்து நானும் ஒண்ணு ரெண்டு வார்த்தையை பேசிக்கிட்டு அமுக்கனியா இருந்திருப்பேன். என்னையவே பேச ஆரம்பிச்சுட்டாளுங்களே, அங்க சுத்தி இங்க சுத்தி அதை தொட்டு இதை தொட்டு என்னைய தொட்டுட்டாளுங்க.
உன்னை தொட்டுட்டாளுகள்ல, அதான்
விடுவனா? நீ தொட்டதுக்கு என்ன விட்டனா?
அதான பார்த்தேன். என்ன செஞ்சாவுங்கள?
ஒண்ணும் செய்ய முடியல, அதுதான் வந்துட்டேன். நான் ஒத்த அவளுங்க பத்து பேர் இருக்காளுங்க, மொச்சா என்ன ஆகும், ஒண்ணு இருக்காது. அதனாலதான் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு வந்துட்டு நாளைக்கு உங்களோட போய் வச்சுக்கலாம்னு இருக்கிறேன்.
ஏ, என்ன எது குறிச்சு போற? ஏன் முடி நிறைய இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறியா? ஏன்டா பிச்சுக்க பாரு.
நீங்க தானே சொல்லியிருக்கீங்க நல்லதோ கெட்டதோ என்னை கலந்துக்கணும், ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் எந்த பிரச்சனைக்கு போகணும்னு சொன்னீங்களா?
அதுக்கு நல்லதுக்கு எதையாவது ஒண்ணு கொண்டே கலந்துருக்கணும். எடுத்த உடனே கெட்டதுக்கு கொண்டே கலந்து விடுறதா என்னைய? ஆஹ்
முகத்தை பார்த்ததே எதுக்கு வருவாங்கன்னு தோணும், அதுதான் நான் உங்களை கூப்பிட வந்தேன்.
இப்ப என்னதான் இங்க பிரச்சனை நடந்துச்சு?
உட்காருங்க சொல்றேன்.
ஏய், நீ உட்காந்து பேசிக்கிட்டு எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது.
இங்க இருக்க என்ன வேலை இருந்தாலும் நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்க போங்க முதல்ல. இந்த வீட்டுல நம்மள யாரு மதிக்கிறா? நம்ம பேச்சுக்கு எங்க மதிப்பு இருக்குது? சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் மதிக்க மாட்டேங்குது. அட கா
வேற சந்தடி சாக்குல பெருசு பெருசு எல்லாம் பேசக்கூடாது. ஆஹ் என்னதான் ஆச்சு உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
அப்படி கேளுங்க கேளுங்க, உட்காருங்க. என்னையா கீழே விழுந்துச்சுப்ப?
அது ஒரு கிளிப்பு தான் விழுந்துச்சு, ஒண்ணும் தப்பு இல்ல. உட்காரு, என்னன்னு சொல்லு.
தேடியா எடுத்து மாட்டி அதுக்கப்புறம் சொல்றேன்.
உன் பிரச்சனை வேணும் இப்ப பாக்கணுமா இல்ல இப்ப கிளிப்ப தேடணுமா?
ஆஹ் பிரச்சனையத்தே முதல்ல தேடணும், அப்புறம் கிளிப்ப தேடலாம்.
ஆஹ் ஏய், என்ன என்னமோ சொல்றேன்ட்டு எனக்கு என்ன தலையில கை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க?
குழுவுக்கு போனா
அதான் சொல்லிட்டியே, இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல போறியாக்கும்?
பொறுமையா கேளியா, எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னாத்தே புரியும்.
இது என்னமோ படத்துல பார்த்த மாதிரி இல்ல இருக்குது. சரி சொல்லு மறுபடியுமா
குழுவுக்கு போனா ஏன் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல விடுறீரா?
சொல்லு சொல்லு.
குழுவுக்கு போனா
போன
குழுவுக்கு போனேன்.
எத்தனை தடவை நீ குழுவுக்கு போன? நீ காலையில ஒரு தடவை தானே போன குழுவுக்கு. குழுவுக்கு போயிட்ட, அடுத்து என்னன்னு சொல்லு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இடையில பேசினா எனக்கு போயிரும். குழுவுக்கு போனா ஆஹ் குழுவுக்கு போனப்ப எல்லாருக்கும் சேர் கொடுத்தாளுங்க.
ம் ம்
அவளுங்க இந்த மாதிரி சாயிர சேர்ல உட்காந்துக்கிட்டாளுங்க. எனக்கு ஸ்டூல கொடுத்துட்டாளுங்க. எப்படி நான் சேர் இல்லாம உட்கார முடியும்? ஸ்டூல் தாங்குமா என்னைய?
இதான் உன் பிரச்சனை அடி.
ஏய் இரியா, இன்னும் இருக்கு.
ஆஹ் இன்னும் என்ன இருக்கு?
குழுவுக்கு போனா
ஓ, நீ குழுவுக்கு போன, உனக்கு சேர் குடுக்கல. அடுத்து என்ன?
ஸ்டூல கொடுத்தாங்களா?
ஆஹ்
அந்த ஸ்டூல்ல உட்காந்தா ஸ்டூல் உடஞ்சு போச்சியா. அவ ஸ்டூல் டேமேஜா என் வெயிட் கூடுதலா? நீங்களே சொல்லுங்க. உடனே நான் இந்த வாரம் அரைக்க போன நூறு ரூபாய் ஸ்டூல்ல பிடிப்பாளாம். இது என்ன கணக்கு? எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி பெரிய சேரை எனக்கு கொடுத்திருந்தா ஸ்டூல் உடஞ்சிருக்காதுல்ல. இது நியாயமான கேள்விதானே? என்ன கடி ஸ்டூல் வாங்கி போட்டிருக்கீங்க, எல்லாரும் பிரிவு எடுக்கிறீங்க, ஸ்டூல் வாங்குற காசு நீங்க டீ குடிச்சு அழிச்சு போடுறீங்கன்னு சொல்லிவிட்டேன்.
ஆஹ்
ஆஹ் இந்த செக்ரட்டரி பொம்பளை ஒருத்தி இருக்கிறா. அவ என்ன பண்றா, எல்லாத்தையும் பத்து பத்து ரூபா பிரிக்கிறத எல்லாம் அவ குழுவுக்கு கட்டிக்கிறா. அப்ப பிரிக்கிற காசை என்ன பண்றா?
ரோசாவா செக்ரட்டரி?
ஆஹ் ஆமா, நீ அவளை பத்தினா நல்ல வாயை பொழந்துக்கிட்டு கேப்ப.
அந்த சிவப்பா இருப்பாரு.
அவ மேலதான் உனக்கு ஒரு கண்ணுன்னு ஊரே சொல்லிக்கிறாங்க. நேத்து குழுவுல கூட பேசிக்கிட்டாங்க. ரோசாங்கிற ராதாங்கிற உஷாங்கிற ஒருத்திய விட்டு வைக்க மாட்டேங்கிற, உள்ளவளையும் பார்க்க மாட்டேங்கிற. என்ன ஒரு கதையா இருக்குது. ஏன் கடமைன்னு நான் எங்க போய் சொல்லுவேன்?
ஆஹா.
பாரியா, நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னை கேட்டுக்கிட்டே இருக்கிற. எந்திரிச்சு போனா எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னாதே புரியுது. அதனால நீ எந்திரிச்சு போகாம இடையில பேசாம இருந்தீங்கன்னா நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்க மாட்டேன். எப்படி சௌரிய கழுத்து வலிக்குது, நேரம் அங்கிட்டு வந்து உட்காரு.
இங்க பாருமா, நீ குழுவுக்கு போன, உனக்கு சேர் கொடுக்காம ஸ்டூல் கொடுத்தாங்க. ஸ்டூல் கொடுத்ததை வாங்கி போட்டு நீ உக்காந்த, கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. உன்னையாலதான் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி நூறு ரூபாய் கேட்டாங்க. அதை நீ கொடுத்துட்ட. கொடுத்துட்டீல?
குடுக்கல.
இன்னும் கொடுக்கலையா?
நான் ஏன் நூறு ரூபா கொடுக்கணும்? இருக்கிற பத்து பேரும் சேர்த்து பத்து பத்து ரூபா போடுங்கன்னு சொன்னேன். நான்
ஆறு ரோசா சொன்னது. ரோசா தானேமா சொன்னா?
ஆமா, ரோசா இல்ல, நான் தான் சொன்னேன்.
நீ சொல்லலமா, நூறு ரூபா குடுன்னு கேட்டது ரோசா தானே.
நீ பாத்தியா? நான் தானே சொன்னேன். நான் சொன்னேன்னு சொல்றேன் இல்ல. அப்ப நீ ரோசா சொன்னா நீ என்கிட்ட சண்டை போட்டுக்கிறீங்க, நீ அவளுக்கு சப்போர்ட்டா பேசுறியா எனக்கு சப்போர்ட்டா பேசுறியா? ஊரே உலகமே சொல்லுச்சு அவன் மேல உனக்கு ஒரு கண்ணு இருக்குதுன்னு. நீ ரோசாங்கிற ராசாங்கிற ராதாங்கிற முஷாங்கிற யாரத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிற?
வச்சுக்கிட்டு இருக்கேனா?
அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஊர் உலகத்துல.
யாரு சொல்றது?
அப்ப நீ கம்மல் உட்காந்து கேட்டுக்கிட்டு இரு. பேசுற பார்த்தா என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஊராட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற. சோறு உடஞ்சதை நீ பாத்தியா? நீனே ஒரு வாய் கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கியா?
இல்ல,
நான் சொல்றதை ஏதாவது இந்த வீட்டுல என் பேச்சுக்கு மதிப்பு இருக்குதா? என்னை பேச விடுறியா? இடையில இடையில பேசிக்கிட்டு வாயை திறந்து நீ பேசுற. நான் ஊம கோட்டானா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அயல் கூட பொம்பளையில என்னை பேச விட மாட்டேங்கிறாளுங்க. அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா கொஞ்சம் நேரம் இரு, அக்கா கொஞ்சம் நேரம் இருந்தா நான் எப்பத்தான் பேசுறது? வந்ததுல இருந்து நீ தான் பேசிக்கிட்டு இருக்கிற. ஏதாவது என்னை பேச விட்டுக்கிட்டு இருக்கிறியா? இந்த வீட்டுல என் பேச்சுக்கு மதிப்பு இருந்து என்னை ஒரு வார்த்தை உன் குறை என்ன, உன் கோளாறு என்ன, உனக்கு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சுன்னு பக்குவமா உட்கார வச்சு கேட்டா தானே நாலு வார்த்தை எடுத்து சொல்ல முடியும்.
நாலு வார்த்தை.
ஒத்த வார்த்தை கேக்குறியா என் பொறுமையா? நீனே நீ எல்லாம் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துட்ட.
நீ எங்க கூட்டிட்டு வந்து நான் உன்னை கூட்டிட்டு வந்து அதுக்கு இந்த வீட்டுல மதிப்பு மரியாதையே இல்லாம போச்சு.
ஏம்மா ஒரு வார்த்தை பேசட்டுமா? பேசிடவா? என்னாச்சுமா பிரச்சனை என்னன்னு சொல்லுமா, அப்பதானம்மா எனக்கு என்னன்னு தெரியும்.
அப்படி கேளுங்க ராசா, அப்படி வாய திறந்து கேட்டா தானே நான் வா மனசுல இருக்கிறத சொல்ல முடியும். அப்படி இப்படி பேசி நூறு ரூபா ஆளுக்கு பத்து ரூபாய தர்றேன்னு ஒத்துக்கிட்டாளுங்க. ஒத்துக்கிட்டாளுங்களா? இப்ப என்ன சொல்லிட்டாளுங்க, நீ ரொம்ப குண்டா இருக்கிற, ரொம்ப குண்டா இருக்கிறனால அவ இருக்கிற சேரெல்லாம் உடச்சு விடுற, அதனால நீனே உன் வீட்டுல இருந்து வரும்போது நல்ல மரச்சேர் கொண்டுகிட்டு வா, கொண்டுகிட்டு போங்கிறாளுங்க.
குண்டா இருக்குன்ட்டாங்களா? உன்னைய பார்த்து குண்டா இருக்குன்னு சொன்னாங்களா?
பாத்தியா, உனக்கே எரியுதே, எனக்கு எரியாதா என்ன? என்னைய பார்த்தா குண்டாவா தெரியுது சொல்லியா?
இல்ல இல்ல, உன்னை பார்த்தா குண்டாவா தெரியுது. எப்படி சொல்ல போச்சு அவளுக்கெல்லாம்? நான் மட்டும் இங்க பக்கத்துல இருந்திருந்தேன்.
அவளுங்க கண்ணுல கொல்லிய முளைக்க என்னைய பார்த்து குண்டா இருக்கேங்கிறாளுங்க.
உம் அதுதானே.
இந்த உஷா இருக்கல்ல, உஷா பேர் என்ன, அந்த ஈக்கி குச்சியா இருப்பாளே, அவ பேர் என்னையா?
Helen Helen Helen.
ஆமா, குழுவுல இருக்க எனக்கு ஒருத்தி பேர் தெரிய மாட்டேங்குது, உனக்கு எப்படி எல்லாரும் பேரும் தெரியுது?
ஏமா குழு புக்கு நீ கொண்டு வருவீல, அப்ப ஏதாச்சும் வரவு வைக்கும் போது பேர்களை பாத்துக்குவேன்.
பயப்பிடிச்சிட்டான்.
நாளைக்கு உன் காசு காசு ஏமாத்திட்டாங்கன்னா நான் போய் கேட்கணும்ல.
ஆமாயா ஆமாயா, அப்படித்தான் விவரமா இருக்கணும். அந்த விழான்னுதே ஆஹ் கெலான்னு சொல்றா, இப்படி தின்னு தின்னு பெருக்காத, கொஞ்சம் சிக்கனமா தின்னு, கம்மியா தின்னு, உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கணும்.
விலாங்குல ஹெலன். அவன் ஒல்லியா இருக்கிறதுனால ஒருத்தர் அவனை பார்க்க மாட்டேன்ட்டாங்கன்ற பொறாமடி எடைக்கு சுப்புலட்சுமி மாதிரி கொஞ்சம் கொழுக்கு மொழுக்குன்னு இருந்தா தானே நமக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம். உம்
ஏய்,
உம்
எங்க குழுவுல எலான்னு ஒருத்தி சொல்லிட்டேன், இந்த சுப்புலட்சுமி எங்க இருந்து வந்தா?
உம் உம் அது பேர் படிச்சதுதான், அதுலதான் இருக்குது.
அதுலதான் இருக்காளா? அவ நெட்டையா இருப்பாளா குட்டையா இருப்பாளா?
அவ வாட்டு காட்டமா சூப்பரா இருப்பாமா.
அவ வாட்டமா இருக்கிறதுங்க, நீ எப்பயா வாடின்னு பார்த்த?
நான் வாடி நின்னு பாக்கல, இல்ல பேர் படிச்ச புக்ல.
புக்ல பேருக்கே நீ இவ்வளவு டெவலப் பண்ணிட்டியா? சரி சொல்லு. இருந்தாலும் இந்த ஈக்கி குச்சியாட்ட இருக்கிறவ என்னைய பார்த்து சொல்லிட்டாங்கங்க.
உன்னை பார்த்து சொல்லியிருக்கதான் கூடாது, சொல்லிட்டான்.
அதுவும் இல்லாம வயிறை பாரு எப்படி வச்சிருக்கேன்னு கேக்குறா. எனக்கு அந்த அளவுக்கு அங்க எனக்கு வயிறு பெருசா இருக்குது.
ஏ அப்பா, இந்த வயிறை பார்த்து சொல்லலாமா?
நல்லா பார்த்து சொல்லியா, நீ ரொம்ப பாக்காத, கவனமா பார்த்து சொல்லு, ரொம்ப பாக்காத.
ஐயோ, நல்லா பார்த்து தாம்மா சொல்றேன். உம் கொஞ்சம் கொஞ்சம் வீங்குன அப்படித்தாம்மா இருக்கு வயிறுதான் சொல்றேன்.
என்னது உங்களுக்கு கண்ணு வீங்கிருக்குங்க, அதனால வயிறு வீக்க மாதிரி தெரியுது. ஐயோ எப்படி
ஏம்மா கடைசி வரைக்கும் பிரச்சனை என்னன்னு சொல்லவே இல்லை.
சொல்லவா விடுற நீனு? இடையில இடையில என்னென்னத்தையோ பேரை கூட்டிக்கிட்டு வந்து என்னை குழப்பி விடுற. என்ன சொல்ல ஆரம்பிச்சேன்?
ஆஹ் குழுவுக்கு போனா
ஆ?
மாமா கோவம் வந்துருச்சு.
குழுவுக்கு போய் சேர் உடஞ்சு உனக்கிட்ட நூறு ரூபாய்க்கு பத்து பத்து ரூபாய் எல்லாரும் பிரிச்சுட்டீங்க.
ஆமா ஆமா.
அந்த ஸ்கெலிட்டா இருக்கிற ஹெலன் வந்து உன்னிட்ட என்னமோ சொன்னான்னு சொன்ன, என்ன சொன்னான்னு சொல்லு.
அப்ப இந்த சுப்புலட்சுமி எப்ப வந்தா?
அது இடையில வந்தா, அது இடையில வந்தவ இடையிலே போயிட்டா. நீ பேசு, ஹெலனை பத்தி பேசு.
போயிட்டாளா?
ம்.
இந்த கிழன்னு ஒரு கொய்யாக்கா கொண்டுகிட்டு வந்தா.
ஆ
ஒண்ணு அங்க கொண்டுகிட்டு வந்தா தோட்டத்துல இருந்துச்சு ரெண்டு மூணு அங்க பக்கத்துல இருக்க மரத்துல.
ஆ
இவ திங்கையில வாயை பாத்துக்கிட்டு இருந்தா நம்ம நல்லாவா இருக்கும்?
அதை எப்படி பார்க்க முடியும்?
அவளுக்கா தெரியணும், திங்கும் போது உலத்தைய உடைச்சு பத்து பேருக்கு கொடுத்துட்டு போகணும்னு.
ஆ
அந்த நல்ல பத்தி அவளுக்கு இருக்குமா?
ஐயோ, சத்தியா மாதிரி எல்லாரும் வருவாங்களா? சத்தியானா நாலு பேத்துக்கு கொண்டு வந்து குடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு தான் அந்த பிள்ளைய திங்கும்.
அது ஏறி அந்த சத்தியா?
ஐயோ, இதுவும் புக்கு தாமா.
என்ன புக்கு? பேஸ்புக்கா?
பேஸ்புக் இல்ல, உங்க பாஸ்புக்.
பாஸ்புக்ல எங்க குழுவுலதான் இருக்காங்களோ?
ஆமா ஆமா, என்ன உன் குழுல இருக்க ஆளுங்க பேரு உனக்கே தெரியலையே.
அதுதானே, எவன் காசு வாங்குறேன், எவன் காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, யாருக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தா எனக்கு எப்படி இந்த பொம்பளை பேரெல்லாம் தெரியும்?
அதானே அதானே, இடைக்கிடையில இருக்கிற பொம்பளை பிள்ளை பேர்ல நீ தான் ஒரு ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு விடுற. அப்புறம் நீ உள்ள பேரு சொன்னா உனக்கு எங்க தெரிய போகுது?
அது சரி சரி. அந்த சத்தியாவை பத்தி என்ன சொன்னோம்?
அது ஒண்ணும் இல்ல, இது ஹெலன் தான் உனக்கு கொய்யாக்கா கொடுக்க மாட்டேன்ருச்சுன்னு சொன்னேன்.
ஆஹ் நல்ல புத்தி இல்ல. அப்ப நான் என்ன ஒண்ணு இருக்கிற மரத்துல ரெண்டு கொய்யாக்காவை பறிச்சு ஆளுக்கு புட்டா குடுக்கலான்னு கொடுத்தேன். ஒருத்தி கூட திங்க பல்லு இல்லைன்னு வேண்டாம்ட்டா. நீங்க திங்கலைன்னா இருங்கடின்னு இவன் ஒரு வாய் கழிக்கிற குளிக்கு நான் அது ரெண்டையும் தின்னுபுட்டேன்.
போச்சா? ஆஹ்
அதுவும் அவளுக்கு பொறுக்கலாமா அந்த ஒலானுக்கு ஒலானுக்கு ஆஹ் கெலானுக்கு ஆஹ் அந்த ஒலானுக்கு பொறுக்காம ரெண்டு கொய்யாக்காவும் தின்னுட்டியோ அப்படின்னு இழுத்தா.
யாரு? ஹெலனுக்கு.
அவளுக்கு பல்லு சரியில்லைன்னா நம்ம பல்லுமா சரியில்லாம போவோம்.
அதுதான் நானும் பார்த்தேன்.
நம்ம வச்சிருக்கோம்ல நல்லா.
ஆஹ் இந்த பல்ல வச்சுதானே நம்மளும் சமாளிக்கிறோம்.
உம் ஆமா, அவளுக்கு பல்லு நல்லா இருக்கணும்.
அல்ல பின்ன. ஆஹ்
அடுத்தவங்க பல்ல பார்த்து பொறாமப்படலாமா?
சரி விடுமா, என்னமோ ஒண்ணு பொறாமப்பட்டுட்டு போறா. இதை ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்க வேலை இன்னுமே இருக்குதா?
இதுதான் பிரச்சனை என்ன இருக்குது இல்ல
இன்னும் என்ன பிரச்சனை
எல்லாம் சொல்லிவிட்டு உனக்கு என்ன திறமை இருக்குன்னு கேக்குறா. ஒரு கொய்யாக்கா ஒரு கடியில ஓரமா வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்காளே, நான் ரெண்டு கொய்யாக்காவே ஒரு நிமிஷத்துல தின்னுட்டு புடிச்சேன்னா எனக்கு இருக்க திறமை அவளுக்கு இருக்கா?
இருக்குமாமா?
இருக்கா?
இருக்காங்க.
இல்ல.
உம்
ஈக்கி குச்சியாட்ட உடம்ப வச்சிருந்தா சரியா போச்சா?
அதானே,
நல்லா கொழு கொழுன்னு வச்சிருந்தாலும் இருக்கிறதெல்லாம் உருட்டுக்கட்டையா வேலையை பாக்குறமே, அந்த வேலையை அவ பார்க்க முடியுதா?
அவளால முடியுமா?
முடியுதா?
ம் முடியாது.
முடியல. இல்ல அது போட்டோம். ரெண்டு சட்டி சோத்த ஒரே அடியில உக்காந்து திம்பி அவ திம்பாளா?
அது சரி,
அடுத்தவ திங்கிறத அப்படி ஊர் உரிச்சு பாத்துக்கிட்டு இருப்பா. திங்கவும் முடியாது, தின்னா பெருத்துருவேமேங்கிற பயம்.
பயத்துல. ம்
நம்ம ஊருக்கும் பயப்படுறது இல்ல, பேருக்கும் பயப்படுறது இல்ல, நம்மள நினைச்சு யோசிக்கிறதுல அது வாடு சைடுல வீங்கிருச்சு. அது நம்ம நல்ல மனசு.
ஆமா ஆமா.
அவளுக்கு அந்த மனசு இருக்குதா?
ஐயோ இல்ல இல்ல.
இருக்கிற டேலண்ட் எல்லாம் எங்களுக்கு இருக்கா, அவளுக்கு இருக்கா? யாருக்கு இருக்குது?
உனக்குதே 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 இருக்கு.
இத்தனை டேலண்டையும் மொத்தமா வச்சுக்கிட்டு இருக்கிற என்கிட்ட எனக்கு ஒண்ணுமே இல்ல, ஒரு டேலண்ட்டுமே இல்ல. என்னை பார்த்தா ஒண்ணுமே இல்லாத மாதிரியா இருக்குது.
என்ன சொல்றது?
என்ன பாக்குற?
இல்ல இல்ல இல்ல, எல்லா டேலண்டும் உன்கிட்ட உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுமா. அத வெளியில எடுக்காமத்தான் இம்புட்டு பெருத்து வீங்கி போயிட்டு. இல்ல இல்ல, வெளியில வர்ற விடல நீ வெளியில விடுமா, உன் டேலண்ட் எல்லாம் வெளியில விட்டா தானமா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு புரியுது. இந்த குழுவுல இருக்க ஒருத்திக்கு கூட என் டேலண்ட் புரியல.
மேனகா கூட புரியல. மேனகா அடுத்தவங்க மனச நல்லா புரிஞ்ச பொண்ணாச்சே, நல்ல புள்ள. அதுக்குமா உன்னை பத்தி புரியல?
ஏயா, குழுவுல மொத்தம் ஒன்பது பேரா பத்து பேருதே.
ம்
இப்பவே நீ அஞ்சு பேருக்கு தக்கன்னு சொல்லிட்டியே, எல்லார்ட்டையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிய நீனு.
ஒரு பாஸ்புக் எடுத்தும்போது வரிசையா பார்க்கும்போது எல்லார் பேரும் இந்த மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகுறது இல்லையா? நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் எல்லாத்துக்கும் போன் போட்டு பேசணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
ஆஹ் அதனாலதான் எல்லாரும் போன் நம்பரையும் கூட மனப்பாடம் வச்சுட்டேன். வேணாம் போன் நம்பர் தொண்ணூத்தாறு எழுபத்தாறு முப்பத்தாறு நாற்பத்தெட்டு, சத்யா போன் நம்பர் எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தாறு நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு. இல்லம்மா நானும் வச்சுக்கிறேன். நாளைக்கு உனக்கு ஏதாச்சும் உன்னை காணோம்னா குழு கொண்ட இடத்துல போன் போட்டு என் தங்க பிள்ளை வந்துச்சா அப்படின்னு நான் விசாரிக்கணும்.
ஒருத்த ஒரு புருஷ நம்பர் கூட உனக்கு தெரியாதாயா?
அவங்களா குழுவுல இருக்கிறாங்க, பொண்ணுங்க தானே குழுவுல இருக்கீங்க. இருந்தா மாட்டிக்குவோம். இந்த ஒரு பிரச்சனை முடிச்சுல நான் கிளம்பட்டா?
அந்த பிரச்சனை இருக்கட்டும், இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுக்கவா? இல்ல, இவங்க குழுவுல புக்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஓகே, உங்க புக்குல அவங்க நம்பர் எங்க பதிஞ்சிருந்துச்சு? எப்படி அவங்க
நீ இங்க வந்தீங்கன்னா நான் இங்க உட்காந்து சொல்லவா? அப்ப சொல்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். இடம் மாறிக்குவோமா? போட வசதியா இருக்கும்.
சொல்லு.
என்னமோ கேட்டியம், என்னது?
இல்ல, இந்த புக்குல இருக்க அவங்க அவங்க பேர் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு, ஓகே.
ம் ம்
அவங்க நம்பர் எப்படி ஞாபகம் வந்துச்சு?
நம்பர் புக்ல இல்லையோ?
ஏ இல்லையே,
புக்ல இருக்குமே. நீ கரையா கவனிச்சிருக்க மாட்டோமா? புக்ல இருக்கும்.
புக்குல இருக்கா?
இருக்கும் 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 இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இருக்கும், ரொம்ப யோசிக்காதம்மா, இருக்குமா.
ஆமா, புக்கு இங்க இருக்கா இல்லையா?
புக்கு இல்ல, அவங்க குழு கொண்டு போயிருப்பாங்க இல்லம்மா.
இல்ல, நான் பாக்குறேன் புக் இருக்குதானே. என்ன புக் இருந்துச்சுன்னா அதுல நம்பர் இருந்துச்சுன்னா நீங்க சொன்னது கரெக்ட். இல்ல, இப்ப என் புக் இருக்கு, என் பேருக்கு பக்கத்துல என் நம்பர் இருக்கணும்ல, அப்படி இருந்துச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி புக்ல பார்த்து எடுத்திருப்பீங்க.
ஆமா. ம்
இல்லைன்னா உங்களுக்கு எங்க இருந்து நம்பர் கிடைச்சிச்சுன்னு இப்ப என்கிட்ட சொல்றீங்க.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ம் அவ பிரச்சனை போய் இப்ப நம்ம பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு.
என்னங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்ப குழுவுல நடந்த பிரச்சனைக்கு உங்கள்கிட்ட வந்து தீர்வு கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல.
இப்ப இங்க நடக்கிற பிரச்சனைக்கு குழுக்காரவங்களை கூப்பிட்டு தீர்வு கேட்கறதும் இல்லாம ஊர் உலகத்துல கூப்பிட்டு தீர்வு கேட்டுருவேன்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.